தனுசு ராசிக்காரர்கள் கோடீஸ்வரராகுவது எளிமை, ரொம்ப எளிமையாக தனுசு ராசிக்காரவங்க கோடீஸ்வரன் ஆக முடியும். அப்படிப்பட்ட சில யோகம்லாம் தனுசுக்கு உண்டு. அடிப்படை யோகங்கள் தனுசுலேருந்து ஆரம்பிக்கும். எல்லா ராசிக்கும் இங்கேருந்து தான் ஒரு விஷயம் போகும். அதை சொல்லுவாங்கல்ல, தலைக்காவிரியில் உருவாகிற தண்ணி கடைமடை பகுதியாக காவேரி பூம்பட்டினம் வரைக்கும் வருது. ஆனால் உருவாகிறது தலைக்காவிரி. அதுமாதிரி தனுசு ராசிக்காரர்கள்ட்டேருந்து உருவாகிற விஷயந்தான் எல்லாருக்கும் போய் சேரும். அப்போ சில விஷயத்தை உருவாக்கக்கூடிய தன்மை தனுசுக்கு ஏற்படும். நீங்கள் ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் ஆசைப்படுங்க. இன்னொன்று, நிறைய விஷயத்தை உருவாக்க முடியும். இந்த உருவாக்குற தன்மைங்கிறது தனுசுக்கு மட்டும்தான் இருக்குது. மற்ற ராசிக்காரர்களுக்கு அது குறைவு தான். அதாவது இல்லாத ஒன்றை உருவாக்க முடியும், இல்லாத ஒன்றை உருவாக்க முடியும் தனுசுவினால். உருவாக்கலாமா? அப்போ என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை உருவாக்குங்க. அது மற்றவங்களுக்கு என்ன அதிகப்படியாக தேவைப்படுமோ அதை உருவாக்குங்க. இதெல்லாம் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு. என்றைக்குமே வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிற விஷயத்தை, மைண்டில் வர இருக்கிற விஷயத்தை வெளிப்படுத்துங்க. நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிறத ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். மனசில் இருக்கிறத வெளிப்படுத்தணும், திறமையை வெளிப்படுத்தணும். பல பேருக்கு பல ஸ்டேஜை பல பேர் போடுவாங்க, உருவாக்கி தருவாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர்களே உருவாக்கிக்கணும், நீங்களே உருவாக்கிக்கணும். அதுதான் தனுசு ராசி. தனுசு ராசியுடைய பெரும் பலமே அதுதான். முதல்ல உங்களை நீங்கள் கோடீஸ்வரனாக பாவிக்கணும், சந்திரமுகியாக நினைக்கணும், சந்திரமுகியாகவே மாறிடுவாங்க. அதுமாரி கோடீஸ்வரனாக பாவிக்கணும், கோடீஸ்வரனாக நீங்கள் ஆக முடியும். மனக்கோடீஸ்வரன், பணக்கோடீஸ்வரன், வியாதி இல்லாத கோடீஸ்வரன், ஆரோக்கிய கோடீஸ்வரன், ஐஸ்வர்ய கோடீஸ்வரன். கோடீஸ்வரனில் பல தலைப்பு இருக்குது. எல்லா விதத்திலையும் கோடீஸ்வரன் ஆக முடியும். ஆனால் முதல்ல எதுவும் இல்லாததை போல் நம்ம மனசு ஃபீல் பண்ணும். அப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்கள், நாம் எல்லாருக்கும் எல்லாம் தர முடியும், அந்த இடத்துல ஆண்டவன் என்ன வச்சிருக்கான்னு முடிவு பண்ணுங்கள். நாம் எல்லாருக்கும் எல்லாம் தர முடியும், எல்லாருடைய நிம்மதியும் என் கையில் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஆணவமாக கூட முடிவு பண்ணுங்க, அது சக்ஸஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அந்த ஹார்ட் ஒர்க் எப்படி பண்ணணும்னா உங்களுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நீங்கள் அது பண்ணுனா உங்களுக்கு லாபம். தனுசு ராசிக்காரவங்க மட்டும் இன்னொருத்தவங்க லாபத்துக்காகவே ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடாது. அதில் என்ன உங்களுக்கு லாபம் இருக்குது அதை பண்ணுங்க, நீங்கள் பெரிய ஆளாவீங்க. உங்களுக்கு வளர்பிறை யோகம் என்றைக்கும் உண்டு. வளர்பிறை யோகம், பிறையிலேயே வளர்பிறை தான் யோகம். என்றைக்குமே பாருங்கள், சுபகாரியங்கள்லாம் வளர்பிறையில் செய்வான்.
பார்த்துறீங்களா? வளர்பிறை பெரிய யோகம். அபகாரியங்கள்லாம் தேய்பிறையில் செய்வான். அதனால் வளர்பிறை யோகம் கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு தொட்டது தொடங்கும், கெட்டது விலகும். நீங்கள் கும்பிட்ற தெய்வம் உங்களை காப்பாற்றும். எல்லா விஷயத்தையும் அளவோடு பகிர்ந்து கொடுங்க. எல்லாத்துக்கும் அள்ளி கொடுக்காதீங்க, அளவோடு பகிர்ந்து கொடுங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நின்று கவனித்து செல்வது நல்லது. நாம் எந்த இடத்துல ஆண்டவன் நம்மளை நிப்பாட்டியிருக்கிறான், ஏன் இங்கே நிப்பாட்டியிருக்கிறான், ஏன் இவரோட பேச வைக்கிறான், ஏன் இந்த விஷயம் நடக்குது, ஏன் நம்ம வாழ்க்கை, எல்லாத்துக்கும் கேள்வி. அதனால் உங்களுக்கு ஒரு பிளான் சொல்கிறேன். டெய்லி ஈவினிங், வாரா வாரம் சனிக்கிழமைக்கு சாயந்தரம், இந்த ரெண்டு பிளான் வச்சுக்கோ. மாதம் மாதம் முப்பதாம் தேதியோ முப்பத்தி ஓராம் தேதியோ, எந்த மாதத்தில் கடைசி நாள், இந்த மூணு நாளும். அதுக்கடுத்தது வருஷா வருஷம் கடைசி நாள் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒம்பது முப்பது முப்பத்தொன்று, மூணு நாள் எடுத்துங்க. ஆக நான் சொன்ன டெய்லி சாயந்தரம், வாரத்தில் கடைசி நாள், மாதத்தில் கடைசி நாள், வருஷத்தில் கடைசி நாள் உங்களை பற்றி சிந்திங்க. தனுசு ராசிக்காரர்கள் இந்த வருஷம் நான் என்ன செய்யணும், இந்த நாள் என்ன செய்யணும், இந்த வாரம் என்ன செய்யணும், அது மட்டும் நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் உங்களுடைய பெரிய பலம். இதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குற யோகம். இதுதான் பிரபஞ்சம் கொடுக்குற யோகம். உங்களை மட்டும் இது என்ன செய்யணும், அதை கண்டிப்பாக செய்ய முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்கும். அதான் யோகம். ஆத்ம யோகம் கிடைக்கும், வருமான யோகம் கிடைக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவீங்க. நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும், ஒரு நிமிஷம் கூட விட்டுறக்கூடாது. நில், கவனி, செல், கவனிக்காமல் போகாதீங்க. அது மாதிரி இந்த கோடீஸ்வர யோகத்தில் பெரிய விஷயம் என்னென்னா, மனித நேயம், துஷ்ட விஷயங்களை கையில் எடுத்துக்காதீங்க. அப்படின்னா என்ன? இறக்கப்பட்டு பாவப்பட்டு ஏமாறாதீங்க. இறக்கப்படுறதுக்கு அர்த்தப்படுங்க, அர்த்தத்தோடு இறக்கப்படுங்க. நாம் இறக்கப்பட்டால் இவன் வந்து நாளைக்கு நம்மளை ஒன்று செய்கிறானோ செய்யலையோ நம்மளை திட்ட மாட்டான், புறக்கணிக்க மாட்டான். அவனுக்கு மட்டும் இறக்கப்படுங்க. சும்மா இறக்கப்பட்டு வைப்ப வேணும் பட வேணாம். நீங்கள் ரொம்ப ஒருத்தவங்க மேலே அவங்கள வந்து இதயத்தில் வச்சுக்கிட்டு இறக்கப்படவும் வேண்டாம், தூக்கி போட்டுருவாங்க, இதயத்தை சுக்குநூறாக உடச்சிருவாங்க. நிறைய நேரம் உங்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் பேசாமே இருப்பாங்க. உங்கள்கிட்ட ஏன் பேசாமல் இருக்காங்கன்னே உங்களுக்கு தெரியாது. அதனால் தனுசு ராசிக்காரர்கள் கோடீஸ்வரர் ஆகிறது அவர்களை முதல்ல புரிஞ்சுக்கணும். தன்னைத்தானே புரிந்து கொள்ள வேண்டும், தன்னைத்தானே உருவாக்கி கொள்ள வேண்டும், செதுக்கி கொள்ள வேண்டும். அப்போ அந்த செதுக்கிக்கிறதுக்கு ஒரு ஆறு விஷயம் தேவைப்படுது. அப்போ நான் சொல்கிறேன், அந்த விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், இந்த வாழ்க்கை தற்காலிகம், நடக்கிற விஷயங்கள் நமக்கு யோகமானது. நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு பெரிய செல்வாக்கை கொடுக்கும்.
நிச்சயம் என் வாக்கு பலிக்கும். ஆறு விஷயம் நிச்சயமாக நம்மளை கோடீஸ்வரனாக்கும். முதல் விஷயம், நாம் கும்பிட்ற தெய்வத்தை தொடர்ந்து கும்பிடணும். நம்ம எந்த சாமியை கும்பிட்றோம், எந்த கடவுளை கும்பிட்றோம், நாம் என்ன இது வரைக்கும் முடிவெடுத்தோமோ அந்த முடிவில் நம்ம மீறக்கூடாது, மாறக்கூடாது. அடிக்கடி ஒரு மனிதன் மாற்றத்தையே நினச்சிக்கிட்டு இருந்தான்னா, அவன் மாறிக்கிட்டே இருந்தான்னா செல்ஃபாக அவனோட கான்ஃபிடென்ட் இல்லாமல் போயிட்டுருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த உலகம் என்ன பண்ணும் அப்படின்னா, அவர்களை அவங்க பக்கம் இழுத்துக்கும், பகடக்காயாக உருட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது, நாம் மாறக்கூடாது. கடைசி வரைக்கும் போராடி பார்க்கணும். கடைசி வரைக்கும் நம்ம போகிற ரூட்டு கரெக்டுங்கிறத நிரூபிக்கணும். அதுக்கு முதல்ல நம்ம கும்பிட்ற தெய்வத்தை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. எத்தனை தெய்வங்களை வேணாலும் ஆக்ட் பண்ணிக்கிட்டே போடலாம், ஆட் பண்ணலாம். ஆட்டில் வந்து தப்பு இல்லை. இந்த தெய்வத்தையே நிப்பாட்டுறது தப்பு. எனக்கு ஒருத்தரை பிடிக்கும், நான் ஒரு கட்சியில் இருக்கிறேன், ஒரு தலைவன் எனக்கு இருக்கிறான், அவனை தூக்கி எறியாத. அவனை ஏன் தலைவனாக உனக்கு பிடிச்சதோ அந்த எண்ணத்தோடையே அவனை வச்சுக்கோ. அடுத்த நாலஞ்சு தலைவர்கள் உன் மைண்டில் ஏற்றிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இவனை தூக்கி எறிஞ்சிடாத, அது துரோகம். நாம் அதை செய்யக்கூடாது. நம்ம இந்த ராசியில் பிறந்த நாம அதை செய்யக்கூடாது. ரெண்டாவது, நம்மளுடைய அன்பு, நம்மளுடைய அறிவு, இதை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதை எப்படி அப்படியே கொடுக்குறோன்னா என்ன பண்ணணும்? எல்லாரும் சொல்லுவோம், இன்றைக்கி உலகத்தில் அன்பை கொடுத்து தான் ஏமாந்தங்க, அறிவை கொடுத்து தாங்க ஏமாந்தேன்னுவாங்க. நீ ஏமாறல, ஏமாற்றப்பட்டிருக்கிற. காரணம், உன் அன்பையும் உன் அறிவையும் நிறைய கொடுத்துட்டோம், தேவைக்கு மீறி கொடுத்துட்டோம். இந்த தேவைக்கு மீறி எக்ஸ்ட்ரா, இந்த எக்ஸ்ட்ரான்னு ஒன்று வாழ்க்கையில் யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில. அது எக்ஸ்ட்ரான்னு ஒன்றும் இல்லை. கடையில் போய் சாம்பார் வாங்கும்போது கூட, ஹோட்டலில் சாப்பாடு வாங்கும்போது எல்லாரும் ஒரு வார்த்தை, எக்ஸ்ட்ரா ஒரு சாம்பார் போடுங்க, எக்ஸ்ட்ரா ஒரு சட்னி போடுங்க, எக்ஸ்ட்ரா ஒரு குருமா போடுங்க. கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்க. கடைக்காரவங்களுக்கு கரெக்டாக தெரியும் இது போதும் அப்படின்னு. ஆனால் நம்ம மனசு அங்கே தேவைப்படும். அந்த எக்ஸ்ட்ரா கொடுக்கலன்னா கடன்காரனே கெட்டவன் விடுவோம், வேஸ்ட்டுன்னு விடுவோம். அப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, நம்மளும் யாருக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்தை செய்ய வேண்டாம். நிறைய அன்பை செலுத்துறது, நிறைய அவங்களுக்காக நம்ம அறிவை ஸ்பெண்ட் பண்ணுறது, அதில் ஏமாற்றம் வரதான் செய்யும். எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொடுப்போம். எல்லாத்தையும் ஸ்டோரேஜில் வச்சுப்போம். நம்ம ஒன்றும் கொடுக்காத ஆசாமி இல்லை, எல்லாம் கொடுக்க தான் போகிறோம். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் கொடுத்துட்டோம்னா நமக்கு அப்புறம் வேல்யூ இல்லாமல் போயிடும். அதுக்கு அடுத்தது, வாழ்க்கையில் நம்ம நின்று கவனித்து போகணும். நம்ம எங்கே இருக்கிறோம், ஏன் இந்த போர்ஷன் ஆண்டவன் நம்ம கொடுத்தான் அப்படின்னு நம்ம கவனிக்கணும், அப்புறமா போகணும். அதில் தான் அர்த்தம் இருக்குது. ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் அவமானங்களை நாம் சந்திக்காமல் வரவே முடியாது.
அதாவது இந்த மேட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த மேட்டை மிதிக்கிறது. அந்த மேட்டு தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு மேட் இருக்கும், விரிப்பு. அதை மிதிக்காமல் உள்ளே போக முடியாது. காலடின்னு சொல்லுவாங்க, காலடியை தொடச்சிக்கிறது. அது மாதிரி நம்ம சில விஷயத்தை தொடச்சிக்கணும், மிதிச்சிட்டு தொடச்சிக்கணும். அவமானங்கள், ஆத்திரங்கள் நிறைய வாழ்க்கை நமக்கு இந்த கோபத்தால் தான் எல்லாமே அழியும். அதை கோபத்தை சந்திக்காதவங்க யாருமே கிடையாது. அதை அதை தொட்டு டச் பண்ணாமல் போகவே முடியாது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் மிதிக்காத ஒரு விஷயம் அவமானம். யாரும் நம்மளை கமெண்ட் பண்ணாமல் இருக்கவே முடியாது. அதை கமெண்ட்டில் காதில் கேட்காம நம்மளால் போக முடியாது. அதையெல்லாம் கேட்டால் தான் நமக்கு முன்னேற முடியும். மதிக்கணும் நேரத்தை, காலத்தை. இந்த கால நேரத்தை மதிச்சிட்டோம்னா நம்ம ஹீரோ. ஒருத்தவங்க சொல்கிற அறிவுரையை மதிச்சிட்டோம்னா நம்ம ஹீரோ, மற்றவங்கெல்லாம் ஜீரோ. கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளை ப்ரொடெக்ஷன் பண்ணுவார், ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு கொடுப்பார். அப்போ அதை மிஸ் பண்ணாதீங்க. சில வார்த்தைகளை மிஸ் பண்ணாதீங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனசு ஒரு பெரிய நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நீங்கள் நிச்சயமாக கோடீஸ்வரன் ஆவீங்க. நிதர்சனமான உண்மை. நீங்கள் கோடீஸ்வரனாகிற நேரம் வந்துட்டு இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.